ஜெயலலிதா அவர்களையோ எம்ஜிஆர் அவர்களையோ அண்ணா அவர்களையோ எதிர்த்து ஒரு வார்த்தை கூட தவெக ஆரம்பிச்ச நாள்ல இருந்து யாரும் பேசல. திரு விஜய் மட்டும் இல்ல, வேற யாரும் பேசல.
கொள்கைக்கு எதிராக சில விஷயங்களை விமர்சிக்கிறாங்கல்ல இன்னைக்கு.
என்னன்னு சொல்லுங்க. அது வந்து அவங்க சொல்வதும் இன்றைய அதிமுகன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ.
அதே திரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், திரு இ திரு ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைமை தான்.
ம்.
ஏடிஎம்கே எங்களுக்கு ஓகே, இன்றைய தலைமை எங்களுக்கு கொஸ்டனபிள். இதுதான் அந்த நிலைப்பாடு இருக்கு. ஸோ செல்வி ஜெயலலிதா அவருடைய படத்தை வைக்கிற பத்தி தான் நீங்க கேட்குறீங்க.
ஆமா.
ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராகவோ எம்ஜிஆருக்கு எதிராகவோ இவங்க எதுவுமே பேசலன்னு சொல்ல போனா அண்ணாவை எம்ஜிஆரையும் அவங்க புகழ்ந்து தள்ளுறாங்க.
ம்.
அண்ணா காட்டிய வழியில் அவர் வந்து இது வரைக்கும் ஒரு பத்து முறையாவது திரு விஜய் சொல்லியிருப்பாரு, மக்களிடம் செல் என்று அண்ணா சொன்னார் அப்படின்னு ஒரு பத்து முறையாக சொல்லியிருப்பார்.
ம். ம்.
அப்ப அண்ணாவை மேற்கோள் காட்டுறார்.
ம்.
எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் உண்டா அப்படின்னு பத்து முறை பேசியிருப்பார். ஸோ வந்து ஏடிஎம்கேடைய வாக்குகளை நம்ம உள் வாங்கணுங்கிறதுக்கான ஒரு முயற்சி.
இப்போ ஏடிஎம்கே வாக்குகளை அறுவடை செய்ய தான் அம்மையார் ஜெயலலிதா படத்தை பயன்படுத்துவதை அனுமதிக்கிறார் விஜய் அவர்கள், அப்படியா?
ஆமா ஆமா ஆமா
ம். அது சரியான ஒன்றா திரு செங்கோட்டையன் தொடர்ச்சியா பயன்படுத்துறது?
ஓட்டு வாங்குறதுக்கு யாருனாலும் என்னாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நீங்க சரி தப்புன்னே பார்க்க முடியாது.
இல்ல சார், அது அதிமு
நீங்க வந்து பீகார்ல பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன் நாங்க, இந்த பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்க போறாங்க தமிழ்நாட்டில்.
ம்.
போன வருஷம் பொங்கலுக்கு கொடுக்கவே இல்லை, இந்த வருஷம் பொங்கல் ஐயாயிரம் ரூபா கொடு. சரியா தப்பாங்கிற கேள்வி எங்க வந்துச்சு?
இல்ல சார், அதிமுக திமுக ரெண்டுமே ஒண்ணுன்ட்டாரு செங்கோட்டையன்.
நான் நான் சொல்றது புரியுங்களா உங்களுக்கு? போன வருஷம் பொங்கல் போன வருஷம் பொங்கலுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல, இந்த வருஷம் பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்க போறாங்க.
எனக்கு புரிஞ்சது சார், புரிஞ்சது. ஆமா. ம்.
என்ன கணக்குன்னு கேட்கணும்ல. தேர்தல் ஓட்டு என்னன்னாலும் செய்யல, யாரும் தப்பு. நான் சொன்ன உங்களுக்கு தான் நீங்க சண்டைக்கு வருவங்க தான் நானே சொல்லிடுறேன். பீகார்ல பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்கல்ல பெண்களுக்கு, அதை மாதிரி தான்.
ஆ, ஐயாயிரம் ரூபாய் தானே கொடுக்குறாங்க.
அதுதான் யாருமே ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம வந்து தேர்தலுக்கு ஓட்டுக்கு வந்து நீங்கள் ஜெயலலிதா படம் வச்சிருக்கலாம், எம்ஜிஆர் படம் வச்சிருக்கலாம், நீங்கள் எந்த படம் வச்சுக்கலாம், யாரும் கேட்க முடியாது.
சரி.
ஓட்டு வந்தால் சந்தோஷம்.
இல்ல, அம்மையார் ஜெயலலிதா படத்தை பயன்படுத்துகிறார் ஒரு பக்கம் அந்த வாக்குகளை அறுவடை செய்ய. ஆனால் திமுகவும் அதிமுகவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதே போல அவங்க ஆட்சி மீதான விமர்சனங்களை இவருங்க இவங்களே வச்சிருக்காங்களே, டிவிக்கே வச்சிருக்காங்களே.
ஏடிஎம்கே மேலே ரொம்ப சாஃப்டாக தான் அவர் இருக்காரு, நம்ம பார்த்துருக்கோம் கம்பேரிட்டிவ்லி. அதாவது ஒரு வார்த்தை ரெண்டா சொல்லி சொல்லாமலாம் இல்லை. அவர் வந்து பாஜகவை அரசியல் கொள்கை எதிரினும் திமுகவை அரசியல் எதிரின்னு சொல்றாரு. அதிமுகவுக்கு பற்றி பேசவே இல்லை. பல முறை அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பிட்டாங்க. நாங்கள் அதிமுக கூட ஏங்க பகையாடணும்னே சொல்லிட்டாங்க. ஏடிஎம்கேயோட தலைவர்கள் அவங்க வந்து எடுத்துக்க பார்க்குறாங்க. திரு விஜயகாந்த் காட்டி அதே வழி நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், அவருடைய கொள்கை சித்தாந்தம்ங்கிறதே மிக்சர் கிரைண்டர் சித்தாந்தம் தான். எல்லா பக்கம் ஓட்டு கிடைச்சா எடுத்து வச்சுக்கணும். இந்த பக்கம் தமிழியம் பேசுவோம், அந்த பக்கம் தேசியம் பேசுவோம், இந்த பக்கம் திராவிடம் பேசுவோம், இந்த பக்கம் அம்பேத்கர் பேசுவோம், இந்த பக்கம் பெரியார் பேசுவோம். அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் என்ன காமனாக இருக்குன்னு அதில் பேச மாட்டோம்.
ம்.
பெரியார்கிட்ட இதை ஏற்றுக்கிறீங்க பேச மாட்டோம்.
இல்ல செங்கோட்டையன்
வக்பு வாரியத்தை எதுக்கு எதுக்குறீங்க அதெல்லாம் சொல்ல மாட்டோம். அது அவ்வளோதான் அவங்க பாலிசி.
ம் செங்கோட்டையன் தொடர்ச்சியா அப்ப அம்மையார் ஜெயலலிதா படத்தை பாக்கெட்ல வச்சிருந்தாலும் அதை அனுமதிப்பார் விஜய், அப்படியா?
அதெல்லாம் இனிமே பார்க்குறது. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு எதிர்ப்பு இல்லை. அவர் வந்து தன்னுடைய கட்சி அலுவலகத்திலேயே ரொம்ப தெளிவாக ரெண்டு பேர் படத்தையும் போட்டு தான் வச்சிருக்கிறாரு.
ஆமா.
அதெல்லாம் தெரியும்ல, அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லை.
இல்ல.